அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் தந்தையின் திருவுளம் என்னவென்று அறிந்து இறைவார்த்தையோடு சேர்ந்து மன்றாடி ஜெபிப்போம். நாம் நமது ஆண்டவரை அறிகிற அறிவில் வளர்ந்து அவரை அன்பு செய்வது கடவுள் அளித்த பிரதான கட்டளையாகும். அதற்கு இணையான கட்டளை மற்றவர்களை அன்பு செய்தல் ஆகும். நாம் நமது சுபாவங்களின் மூலமாக நமது ஆண்டவரை வெளிப்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை செய்வதில் நாம் சோர்ந்து போகக்கூடாது. படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று நம் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நாம் இவ்வுலகில் வாழ்வது இறையரசை சுதந்தரித்துக் கொள்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவே ஆகும். கடவுளுடைய திருவுளம் அல்லது கடவுளின் சித்தம் என்று கிறிஸ்தவர்களாகிய நாம் அடிக்கடி பேசுகிறோம். என்னை நோக்கி ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்கு செல்வதில்லை, மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். என்னை அனுப்பினவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்று நம் ஆண்டவர் கூறியதை யோவான் 4:34 படிக்கிறோம். கடவுளின் திருவுளத்தை ஜெபத்தின் வழியாகவோ தூய ஆவியானவரின் மூலமாகவோ இறை வார்த்தைகள் மூலமாகவோ அறிந்து செயல்படுவது நம் இறைவாழ்விற்கு மிகவும் இன்றியமையாதது ஆகும். கடவுளுடைய விருப்பங்கள் பல இருப்பினும் விவிலியத்தில் கூறப்பட்டுள்ள மிக முக்கியமான விருப்பங்களை நாம் அறிந்து கொள்ளுவோம். முதலாவது, எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென அவர் விரும்புகிறார். ஏனெனில் கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். அனைவரின் மீட்புக்காக அவர் தம்மையே ஈடாக தந்தார். 1 தீமோத்தேயு அதிகாரம் 2 இறைவார்த்தை 4-5. எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. 1 தெசலோனிக்கர் 5:18. தீமை செய்து துன்புறுவதை விட கடவுளுக்கு திருவுளமானால் நன்மை செய்து துன்புறுவதே மேல். 1 பேதுரு 3:17. பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள் என்று விவிலியம் நம்மை அழைக்கிறது. நீங்கள் தூயவராவதோ கடவுளுடைய திருவுளம். 1 தெசலோனிக்கர் 4:13. நாம் உடலிலும் உள்ளத்திலும் மாசு எதுவுமின்றி நம்மையே தூய்மைப்படுத்துவோம். கடவுளுக்கு அஞ்சி தூய வாழ்வில் நிறைவடைவோம். கடவுளுக்கு அஞ்சினால் மட்டுமே நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ளும் விருப்பம் நம் உள்ளத்தில் ஏற்படும். எங்கள் பரலோக பிதாவே, நீர் உன்னதர், பரிசுத்தர், சர்வ வல்லவர். நாங்களோ உம் திருமுன் நிற்பதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறோம். எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரத்தம் சிந்துதல் இன்றி பாவ மன்னிப்பு இல்லை. இயேசுவே, எங்கள் மீட்பரே, உமது விலையேற பெற்ற இரத்தத்தை மனித இனம் பாவ மன்னிப்பு பெற்று நிலைவாழ்வு பெறுவதற்காக சிந்தினீர்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களுக்காக நாங்கள் மனம் வருந்தி பாவ மன்னிப்பு பெறுவதற்காக பாவங்களை அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களினின்றும் எங்களை தூய்மைப்படுத்தும் என்று முழு மனதுடன் விசுவசிக்கிறோம். பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் மட்டுமே நிலை வாழ்வை நாங்கள் பெற முடியும். எங்களை நேசிக்கும் ஆண்டவரே, உமது இரத்தத்தினால் எங்களை கழுவும், பாவங்களை நீக்கி பரிசுத்தமாக்குவீராக. சீடரின் கால்களை கழுவிய எங்கள் இரட்சகரே, உமது இரத்தத்தினால் எங்களை கழுவி அருளும். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் சாத்தானின் தாக்குதலிலிருந்தும் எங்களை விடுவித்து உமது இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை பாதுகாக்கும் உமது கிருபைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். எல்லா ஸ்துதி கன மகிமை மாட்சிமை யாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். அன்பானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.